நல்ல ஹெவி சைஸ் மாடு, குவாலிட்டியான மாடுகள் தான் நம்மகிட்ட எப்பவுமே கிடைக்கும். நல்லா HF, HF cross, Jersey, Jersey cross, red Sindhi, நம்ம செவலச்சட்டை சிவாஜி ஹெச்எப், எப்படி மாடு தேவையோ வாடிக்கையாளர் தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுக்கலாம்.
நம்ம பண்ணையில வந்து இப்போ எந்தெந்த மாதிரியான மாடுகள் வந்துருக்கு அப்படி பார்க்கலாங்களா?
நம்ம பண்ணையில பார்க்கலாம்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மாடு இருக்குண்ணா. HF, HF cross, Gir, Gir cross எல்லாமே இருக்குங்கண்ணா. வாங்கண்ணா ஒவ்வொரு மாடாக பார்க்கலாண்ணா.
சரிங்க. நம்ம முன்னாடி வந்து சூப்பரான ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு ஹெச்எஃப் மாடு இருக்குங்க.
ஆமாண்ணா, பியூர் ஹெச்எப் மாடுண்ணா.
ஸோ இதை பற்றி எப்படி சொல்லுங்க. ம் ம் சரிங்க.
நல்ல ஒரு ஜெயிஞ்சாண்டிக்கான மாடுண்ணா. ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா. ரெண்டாயிரத்துக்குண்ணா மூஞ்சி பார்த்தா நல்லா தெரியும். நல்ல ஒரு ஹெச்எப்ண்ணா.
சூப்பரான மூஞ்சி.
ஹெச்எப்னா நான் கண்ணு போட ஒரு 10 to 20 நாள் எடுத்துக்குவாங்கண்ணா.
ஆ
ஃபுல்லாக மடி வந்தானே கண்ணு போடும். நல்லா சோல் சுருக்கம் இருக்கு. நல்லா ஃபுல்லாக மடி வந்தானே கண்ணு போடும். நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லா சுருக்கம் இருக்கு.
ம்
நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு பாருங்க. நல்ல காம்பு கருப்பு கருப்பு ரோஸ் காம்பு இருக்குது.
ஓகே.
நல்லா கறக்கணும்.
சரி.
25 லிட்டர் கறந்தது நாங்கள் போனது.
ம்
ஒரு நம்ம ஒரு 20 ரூபாய் 20 லிட்டருக்கு உத்தரவாதம் சொல்லி கொடுக்கலாம் அந்த மாடு.
சரிங்க.
ஆமாண்ணா, நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடுண்ணா அது.
ஸோ நல்லா முகத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பரான முகம் இல்லைங்க?
சூப்பர் மூணா பியூர் ஹெச்எப்ண்ணா. மூஞ்சி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
ஆ
இதை பாருங்கண்ணா, இது ஒரு செவலச்சட்டை மாடுண்ணா.
ம்
சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ஆனால் வந்து இது நல்ல ஒரு ரேர் கலர்ண்ணா.
ஆ
நல்ல செவலச்சட்டை, நல்ல ஒரு ரேர் கலர் மாடுண்ணா. ரெண்டாம் நீத்து 6 பல்லுண்ணா. கண்ணுன்னு ஒரு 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 வாரத்தில் போட்டுருவாங்க.
சரிங்க.
தலையத்துல 16 லிட்டர் 17 லிட்டர் கறந்த மாடுண்ணா.
ம்
இந்த ஈத்து எப்படியா இருந்தாலும் ஒரு 18 20 எதிர்பார்க்கலாம்ண்ணா. நல்ல ஒரு மூஞ்சி லட்சணமான மாடுண்ணா.
ம்
நல்லா பெரிய மடி இருக்காதுண்ணா. நல்லா அரைஞ்ச வயலே நல்லா கறக்குண்ணா.
ஆ
ஆமாண்ணா. இந்த காம்பு இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 காம்பு இருக்கிற மாதிரி தெரியும். இங்க பாருங்க, பின்னாடி பாத்தீங்களா, எக்ஸ்ட்ரா பின்னாடி பாருங்க, காம்பு இருக்க மாதிரி தெரியுது பாத்தீங்களா.
ஆ ஓகே ஓகே.
இந்த காம்புல பாலெல்லாம் வராது.
பால் வராது.
ஒவ்வொரு மாட்டுக்கு இயற்கையா வர்றது.
ஓகே
இயற்கையாவே லைட்டா எக்ஸ்ட்ரா காம்பு இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு மாட்டுக்கு நிறைய மாட்டுக்கு இருக்கும். அது ஒன்றும் பண்ணாது.
ஓகே.
காம்பு இருக்கிற காம்பு அது ஒண்ணும் பண்ணாது. சின்ன காம்பு தான், அது ஒண்ணுமே பண்ணாது. ஆமாங்கண்ணா,
அதாவது இப்போ அதில் வந்து பாலும் வராது இல்லைங்களா?
வரவே வராதுண்ணா.
ஆஹா
ஒரு 5 காம்பு கெஞ்சினா கூட கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
சரி.
5 காம்புல ஒன்றும் பண்ணாது. பிசுறு காம்பு தான்.
ஆஹா
4 காம்புல வந்து அது பிசுறு காம்பு தான், அது ஒன்றும் பண்ணாதுண்ணா.
சரி ஓகே.
நல்லா கறக்கணும் அது. இது வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்கண்ணா.
ம் ம்
ஆமாண்ணா. இல்லை செவலை சட்டை ரேர் கலர்ண்ணா.
சரிங்க.
செவலை சட்டை வேணும், செவலை சட்டை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு கண்டிப்பாக எடுக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக.
அடுத்து இதை பாருங்கண்ணா, இது ஒரு ஹெச்எப் மாடுண்ணா. ஹெச்எப் கிராஸ் மாடுண்ணா.
ம்
பியூர் ஹெச்எப் கிடையாது. பாருங்க, இப்போ மாட்டை பார்த்தாலே டிஃப்ரெண்ட் தெரியும்.
ஓகே.
அது வந்து ஹெச்எப்ண்ணா, பியூர் ஹெச்எப் பெரிய மாடு. இது ஹெச்எப் கிராஸ்ண்ணா.
சரிங்க.
கண்ணுன்னு ஒரு வாரம் 10 நாள் ஆகணும்.
ஆ
ஃபுல்லாக மடி வந்தால் கண்ணு போடணும்.
சரி.
பாருங்க, ஃபுல்லாக மடி வந்தால் கண்ணு போடும். நல்லா இந்த சுருக்கம் பூரா ஃபுல்லாக வரணும்.
ஸோ ஃபுல்லாக வந்து இன்னும் மடி எடுக்கும். சரிங்க.
முன்ன முன்ன நல்லா காம்பு ரோஸ் காம்பு கரும்பு கருங்காம்புல அமைஞ்சிருக்கு.
ஆ சரி ஓகே.
ஃபுல்லாக மடி வந்தானே கண்ணு போடும். ஆமாண்ணா. 2 நேரம் ஒரு 22 23 கறக்குண்ணா. ஒரு 20 குறையாதுண்ணா.
சரி ஓகே.
ஆமாண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 80,000 வரும்ண்ணா.
சரி
ஆமாங்கண்ணா. அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஜெர்சி மாடுண்ணா. ஜெர்சி கிராஸ் தானா.
ஓகே.
பியூர் ஜெர்சி நம்ம சொல்லிட முடியாது.
ஆ
நல்ல ஒரு முகலட்சணம்னா பாருங்க.
கண்டிப்பாக.
எங்க அந்த நல்ல முகலட்சணம், நல்ல நெத்தியில பாருங்க, நல்ல சின்ன ஒரு வெள்ளை, நல்ல லட்சணமான மாடுண்ணா.
ம் கண்டிப்பாக.
ஒரு மாடு வச்சிருந்தாலும் வீட்டுல நல்ல மாடா வச்சிருக்கலாம். அது ஆமாண்ணா.
ஸோ இதெல்லாம் கறவையில் எப்படிங்க?
இதெல்லாம் 20 லிட்டருக்கு மேலே வரும். இன்னும் 10 நாள் ஆகணும் கண்ணு போட. இதெல்லாம் நான் கண்ணு போட நான் 10 நாள் ஆகணும். இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 78,000ண்ணா.
ம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ 78 ரூபா.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
அடுத்து இது பாருங்கண்ணா, இது ஒரு ஹெச்எப் கிராஸ்ண்ணா.
ம்.
நல்ல ஒரு செம்பூத்து கலர்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓகே.
நல்லா ஜம்பகமா இருக்குண்ணா.
ம்.
நல்லா இன்னும் காம்பு கருங்காம்புண்ணா. நல்ல கருங்காம்பு.
சரி.
நல்லா பார்த்தீங்கன்னா காம்பை தெரியும் உங்களுக்கு. நல்ல கருங்காம்பு.
ம்.
கண்ணு போட 10 நாள் எடுத்துக்குவாங்க.
சரிங்க.
ஃபுல்லா மடி வந்தானே கண்ணு.
நல்லா காம்பு பொறுத்த வரைக்கும் நல்லா லென்த்து.
நல்ல நீளண்ணா.
ஆ.
மிஷினுக்கு கை கறவைக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும் இந்த மாடு.
சரி, அதாவது மிஷினுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பர்ஃபெக்டாக இருக்கு இல்லைங்களா?
இல்லை அப்படி கிடையாது. சின்ன காம்பா இருந்தாலும் மிஷின் போட்டு இழுத்துறோம்னா அதை பத்தி பிரச்சனை இல்லை.
சரிங்க. ஆஹா.
அதெல்லாம் பால் வந்து ஃபுல்லா பால் கறக்கணும்.
Okay okay
ஆமாண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலை 85,000. அண்ணா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாண்ணா.
ஓகே.
ரெண்டாயிரம் 15 20 லிட்டர் கறப்பாங்கண்ணா.
ம்.
இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 67,000ண்ணா.
ம். சரிங்க.
ஆமாண்ணா.
ஸோ இதுவும் ஒரிஜினலான ப்ரீடு தான் இல்லைங்க?
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
அடுத்து இதை பாருங்க, இவங்க நல்ல ஒரு கிர்ரு கிராஸ்ண்ணா.
ஆ.
தலையை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்ல கீர் மாட்டு கிராஸ்ண்ணா.
சரிங்க. ம்.
கிர்ரு மூஞ்சி காதை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஒரிஜினல் கீர் மாதிரி தான் இருக்கும்.
காது கீதெல்லாம் அப்படியே இருக்கு. ஆ.
இதுல ஒரே ஒரு தடவை 10 நாள் தும்முல் இல்லை, தும்முல் இருக்கு, கொஞ்சம் தும்முல் இல்லை, அவ்வளவுதான்.
திமில் தான் இல்லை. ஆ. சரிங்க.
காம்புலையோ அறையிலையோ பாரு, தொப்புள் கூடிய இறக்கம் எல்லாமே இருக்குண்ணா.
ம்.
20 லிட்டர் கறக்குன்னு சொன்னாங்க. 5 லிட்டருக்கு யாருக்கு வேணா உத்தரவாதம் சொல்லலாம்ண்ணா.
ம்.
20 லிட்டர் குறையாதுண்ணா. அந்த மாதிரி 20 லிட்டர் கறக்குனாங்க.
ம்.
நம்ம கம்மியா சொல்றேண்ணா. பால் வந்து கம்மியா சொல்லி கூட வந்துட்டா பரவாயில்ல, அது சுத்தமா இல்லாம போயிடக்கூடாதுண்ணா.
ம்.
ஃபேட்டஸ்னப்போ அப்படி இருக்குண்ணா.
ஆ.
எல்லா ஒரு மாட்டுக்கும் இந்த மாடு செட் ஆகணும். நீங்க எந்த ஒரு கிளைமேட்டுக்கும் இந்த மாடு கண்டிப்பா செட் ஆகும். நம்பி இந்த மாட்டை வாங்கிட்டு போகலாம்ண்ணா.
கண்டிப்பாக.
இந்த மாட்டோட விற்பனை விலை 78,000ண்ணா. ஆனா இது ஒரு ஜெர்சி கிராஸ்னா.
சரிங்க.
மாடு தான் அளவான மாடு.
ஆ.
மாட்டுக்கு மீறின மடி செட்டுண்ணா.
சரிங்க.
ஃபுல்லா கறக்குண்ணா. இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் 10 நாள் ஆகணும்.
சரிங்க.
இது வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாடு தாங்கண்ணா.
சரிங்க.
நம்ம ஒன்றும் கவலைப்படவே தேவையில்ல.
ம்.
வெயில் மழை எல்லாத்துக்குமே இந்த மாடு போடலாம். எங்கிட்டு வேணாலும் போடலாம்.
சரிங்க.
ஆமாண்ணா. ஃபேட்டஸ்னப்போ அதே மாதிரி நல்லா இருக்குண்ணா அந்த மாடுல.
ஸோ இன்னும் ஒரு வாரம் ஆயிரும்.
இன்னும் ஒரு வாரம் ஆயிருண்ணா.
ஆ.
ஒரு வாரத்துக்குள்ள கண்ணு போட்டுருண்ணா. இதோட விற்பனை விலை வந்து 70 ரூபா வருதுண்ணா.
சரி, ஓகே.
ஆமாண்ணா. ஃபுல்லாக மடி எடுக்க நல்லா கறக்கணும் அந்த மாடு.
ம்.
அடுத்து இதை பாருங்க, இது ஒரு செவலை சட்டமாண்ணா.
ம்.
காலக்கண்ணு போட்டிருக்குண்ணா.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 13 லிட்டர் தானே வருது.
ம்.
கொஞ்சம் கால்சியம் டவுன்னா போச்சு, அதனால கொஞ்சம் பால் இல்லை.
சரிங்க.
கால்சியம் போட்டிருக்கு, பால் கூட வரும்ண்ணா.
ம்.
ஒரு 15 நாள் ஆகணும் பால் ஏற.
சரிங்க.
ஆமாண்ணா. அடுத்து இதை பாருங்கண்ணா, இது வந்து ஒரு ஜெர்சி கிராஸ்ண்ணா.
சரிங்க.
ஃபுல்லாக மடி எடுக்கணும். தரவு நல்லா நரம்படி இருக்கு. நல்ல மாடு, மூணா நீத்து மாடுண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. ஃபுல்லாக மடி எடுத்தா கண்ணு போடணா ஒரு 20 லிட்டர் பக்கமாக கறக்கணும்.
ம். சரிங்க சார்.
இந்த மாட்டோட விற்பனை விலை 75,000. ஆமாண்ணா.
சார் 75 ரூபா.
ஆமாண்ணா.
எப்படி நான் ஃபிக்ஸ்டு ரேட்டு தாங்களா இல்லை?
10 இல்லைண்ணா 1000 2000 முன்ன பின்ன கொடுக்கலாண்ணா.
ம்.
ஆமாண்ணா. நீங்கள் ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து விலை அவ்வளோ சொல்கிறீங்க, விலை அவ்வளோ இருக்கு.
சரிங்க.
நமக்கு உள்ள விலையை தான் சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், இல்லைன்னா வேணான்னா சொல்லிடலாண்ணா.
ம்.
மாட்டில் ஃபோட்டோவில் பார்க்கறதுக்கு நேரில் வந்து பார்த்தாலும் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஓகே.
ஆமாண்ணா. இப்போ நம்ம 80,000 சொல்கிறோம்னா அந்த மாடு ஃபோட்டோவில் சின்னதாக தெரியலாம்.
சரிங்க.
நேரில் வந்து பார்த்தாங்கன்னா மாடு வந்து நேரில் பார்த்தா அந்த மாட்டுக்கான உண்டானது தெரியுங்கண்ணா.
ம். கண்டிப்பாக.
நிறைய பேர் வீடியோ பார்த்து வாங்குறாங்க. இல்லை ஒரு சிலருக்கு சொல்கிறேன் அந்த கருத்தை.
சரி, ஓகேங்க.
அதாவது அந்த டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியுங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஒவ்வொருத்தரும் ஃபோட்டோவில் மாடு பெருசாகவும் சின்னதாகவும் தெரியலாம்.
ஆ,
அதனால அவங்க நேரில் வந்து பார்த்தாங்கன்னா தான் அதுக்கான இது தெரியுங்கண்ணா.
ஒரிஜினாலிட்டி தெரியும். Okay okay.
ஆமாண்ணா.
இந்த வாரம் கிட்டத்தட்ட நிறைய மாடுகள் காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, நிறைய மாடு வித்துருச்சுண்ணா. காலையிலேருந்து ஒரு 10-12 மாட்டுக்கு மேலே கேரளாவுக்கு திருச்சூர் ஒரு 7 மாடு போச்சுண்ணா ஈச்சரில். அது இல்லாமல் லோக்கலு எல்லாமே திருச்சிக்கு ஒரு 2 மாடு போச்சு.
ஓகே
காலையில ஒரு 10-15 மாடு வித்துருச்சுண்ணா. இப்போ இருக்கிற ஸ்டாக்கு தாண்ணா.
ஓகே
நான் ஒரு 15 வருஷமா இருக்கேங்கண்ணா.
ஓகே,
முன்னாடி எங்கள் அப்பா பெரியப்பா அவங்களாம் வியாபாரம் பண்ணாங்கண்ணா. நான் ஒரு 15 வருஷமா நம்ம இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா.
அதாவது இப்போ நீங்கள் வந்து மாடுகள் நிறைய வச்சிருக்கீங்க உங்களுடைய பண்ணையில. ஸோ இப்போ நீங்கள் பால் கறந்து ஊத்திட்டு இருக்கீங்களா இல்லை மக்களுக்கு மட்டும்தான்
ஆமாங்கண்ணா. டெய்லி ஒரு 50 லிட்டருக்கு மேலே ஊற்றிக்கிட்டு தானே இருக்கும். மாடு அதிகமாக இருந்தால் வேலையாட்கள் பிரச்சனைனால நம்ம வந்து மாடு அதிகமாக வச்சு கறக்கிறதில்ல. வியாபாரத்து மாடுகள் இருக்குது, ஒரு 10 மாடு வச்சு ஊற்றிக்கிட்டு தானே இருக்கிறோம்.
வந்து எருமைகள் எடுக்கிறது இல்லை, மேக்சிமம் மாடுகள் மட்டுமே வச்சுக்கோங்க.
எருமை எடுப்போம்னா கேட்கறவங்களுக்கு தானே எடுத்து கொடுப்போம். எருமைலாம் நீ கொஞ்சம் பட்ஜெட் கூடணும். நல்ல எருமையான 1 லட்சத்துக்கு மேலே போட்டால் தான் எருமை வாங்க முடியும். நாட்டு எருமை வேணா ஒரு 50,000 60,000 வாங்கலாம். எருமை நம்மகிட்ட கிடைக்கும், தேவைப்பட்டால் மட்டும்தான் எடுத்து கொடுப்போம்னா. நம்மளும் அதிகமாக எருமைக்கு எடுக்கிறது இல்லை.
சரி, ஓகே.
இப்போ ஒருத்தர் 10 எருமை வேணும் எனக்கு பண்ணைக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எருமையெல்லாம் எடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம். நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த மாட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய மைனஸ் யாரும் சொல்றது இல்லை அப்படிங்கிறாங்க.
அதான் மைனஸ் என்னன்னா, மாட்டு பண்ண வச்சிருக்க ஒவ்வொருத்தருக்கும் மைனஸ் வந்து மடி நோய் தானே.
ம்.
ஃபர்ஸ்ட் வர்றது மடி நோய் தானே வரும். மாட்டு பண்ணை நான் சொல்ற கருத்து என்னன்னா, மாடு ஒரு உங்ககிட்ட ஒரு 10 to 20 மாடு இருக்குன்னா டாக்டர் இல்லாம நீங்க மாட்டு பண்ணை வச்சு சக்சஸ் பண்ண முடியாது. கண்டிப்பா ஒரு டாக்டர் வேணும்னா அவங்க கன்சல்டிங் கண்டிப்பா இருக்கணும்.
ம்.
மாடு இப்போ நைட்டு நல்லா இருக்கும், காலையில ஒரு வதியில படுத்து எந்திரிச்சதுன்னா காலையில வந்து மடி நோய் வந்துடும்.
சரி.
மடி நோய் வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம காம்பை பார்த்துட்டு அந்த காம்புக்கு உண்டான வைத்தியம் பண்ணுனா மட்டும்தான் அந்த காம்பு நல்லா இருக்கும். மடி நோயிலே 4-5 வகை இருக்குண்ணா, 5-6 வகை இருக்கு.
ஓ,
ஒவ்வொரு வீக்கமெல்லாம் வந்துருச்சுன்னா சுத்தமாக நம்ம கிளியர் பண்ணவே முடியாது. ஒரு ஒரு வந்துருச்சுன்னா அப்பயே பார்த்து நம்ம கிளியர் பண்ணிடணும்.
சரி. ம்.
அதனால நம்ம நாட்டு வைத்தியத்துல மடி நோய்க்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தானே. ஒருத்தர் எலுமிச்சம்பழம் போடுவாங்க, ஒருத்தர் இது போடுவாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச கருத்து என்னன்னா, மடி நோய் வந்த உடனே நம்ம சோத்துக்கத்தால இருக்கு பாத்தீங்களா, சோத்துக்கத்தால கொஞ்சம் நம்ம சோத்துக்கத்தால மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு சுண்ணாம்பு சும்மா ஒரு ஒரு சும்மா ஒரு பொட்டளவு போட்டு நல்லா மிக்சியில போட்டு அடிச்சு அந்த வீக்கம் வந்த இடத்துல தடவி விட்டுறணும்.
ம்.
ஆனா அந்த காம்பை வந்து பாலை சுத்தமாக பீச்சு விட்டு அந்த காம்பில் நம்ம டீப் மருந்து ஏற்றணும். இப்போ டீப் மருந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல்ல இருக்கு 350 ரூபா மமிசப்னு சொல்லி அந்த டீப் மருந்து ஏற்றணும். ஏற்றி விட்டு அந்த மடி வீக்கம் இருக்கிறதுக்கு ஒரு 2-3 டைம் போட்டிங்கன்னா அந்த வீக்கை வத்திரும். இருந்தாலும் டாக்டர் விட்டு ஊசி போட்டுக்கிறது நல்லது.
ம். ஸோ நம்மளே ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
ஆமா, நம்ம நிறைய இப்ப நம்ம அந்த சோத்துக்கத்தால அது போட்டால் வீக்க வத்தான உள்ள இருக்க கிருமிகள் சாகாதுன்னு, காம்புக்குள்ள இருக்க கிருமிகள் சாகாது.
ஓகே,
அதனால வந்து டாக்டர் கண்டிப்பா வந்து ஊசி போடணும். ஊசி போட்டா தான் கண்டிப்பா அது ரெடி ஆகணும்.
சரிங்க. அதாவது இப்போ வந்ததுக்கப்புறம் எப்படி சரி பண்ணலாம்னு சொன்னீங்க.
ஆமாண்ணா.
ஸோ வரதுக்கு முன்னாடி நம்ம எப்படி தடுத்துக்கலாம்?
வர்றதுங்கன்னா கட்டுத்தர சுத்தமா இருக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. மடிநோய் வர்றதுக்கு காரணம் என்னன்னா கட்டுத்தர சுத்தமா இருக்கணும். கட்டுத்தர கிளீனா இருந்தா மடிநோய் வராது. அதே மாதிரி மடிநோய் வந்த இடத்துல 100 மாட்டை கட்டினீங்கன்னா கண்டிப்பா மடிநோய் வரும். ஏன்னா அந்த இடத்துல அந்த கிருமிகள் இருக்கும்.
ஓகே.
அதனால வந்து மடிநோய் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன எப்படி தடுக்கணும்னா கட்டுத்துறையை கிளீனா வச்சிருக்கணும். கிளீனா அந்த வதியில அந்த சாணியில அதுல படுத்துனா தான் மடி நோய் வரும், இல்லைன்னா மடி நோய் வராது.
ஸோ ரிஸ்க், இவ்வளோ ரிஸ்க் இருக்குது அதில்.
ஏகப்பட்ட மாட்டு வச்சிருக்கிறது பெருசு இல்லை, நான் மாடு வாங்குறது நிறைய ரிஸ்க்குகள் இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சா தான் மாடு வச்சிருக்கணும். புதுசா வாங்குறவங்க கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தானே வாங்கணும்.
ம்.
ஆமாண்ணா.
சரி, வேற என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அந்த மாட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும்?
அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய மாட்டுக்கு இந்த உண்ணி பிரச்சனை வரும்ண்ணா.
ஓகே.
உண்ணி பாத்தீங்கன்னா ஃபுல்லா உண்ணி வந்துடும். அதுக்கு தோல் ஊசி போடலாம். அது இல்லாம நம்ம மஞ்சத்தூள், வேப்பெண்ணெய் இதை நம்ம தடவி ஃபுல்லாவே அப்ளை பண்ணிட்டு கழுவுனோம்னாலும் அந்த உண்ணி பூராமே உளுந்துரும்.
ம்.
மஞ்சத்தூள், வேப்பெண்ணெய் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி உடம்பு பூரா ஃபுல்லாமே தடவிட்டீங்கன்னு வைங்க, அந்த வேப்பெண்ணெய் இதுக்கு அந்த உண்ணி பூரா அந்த சாப்பிட்டு கீழே இறங்கிடும்.
ஓகே. சரிங்க.
அப்படியெல்லாம் தோல் ஊசி போடுவாங்க டாக்டர்.
ஓகே.
போட்டாங்கன்னா அந்த உண்ணி பூரா போயிடும். அந்த உண்ணி இருந்தாலே பால் இருக்காது, மாடே நீத்தி போயிடும்.
ஓ சரி.
அப்படியே அந்த ரத்தத்தை பூராமே அந்த உண்ணி குடிச்சிரும். அதனால அதையும் பார்த்துக்கணும்ண்ணா.
வேற தீவன மேலாண்மையில எந்த மாதிரி எல்லாம் பண்ணா சிறப்பா இருக்கும்?
பண்ண வச்சிருக்கவங்க கண்டிப்பா பசுந்தீவனம் வேணும்ண்ணா. நிறைய சைலேஜ் வாங்கி போடுறாங்க, தப்புல சைலேஜ் போடலாம், பசுந்தீவனம் இருக்கணும். ஒரு மாடு இப்ப பெரிய இதெல்லாம் ஹெச்எப் பண்ண பெரிய மண்ணா இதெல்லாம் மிஷினில் அரைச்சு போட்ட மாடு கண்டிப்பா இதுக்கெல்லாம் பசுந்தீவனம் கண்டிப்பா வேணும்.
ம். ம். ம்.
பசுந்தீவனம் இருந்தால் பெரிய பண்ணைக்கெல்லாம் பசுந்தீவனம். ஒருத்தர் ஒன்று ரெண்டு வீட்டுக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா, பெரிய மாடு பண்ண வச்சிருக்கவங்க பசுந்தீவனம் இருந்தால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கிற பால் கறக்கணும்.
சரிங்க. ம். ம்.
பசுந்தீவனம் எல்லாம் கறக்காது.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. நம்ம மோகன் டைரி ஃபார்ம்ல இந்த வாரம் எந்தெந்த மாதிரியான மாடுகள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.